இந்த லயலத்துல் கத்ருடைய இரவு அடைந்தால் நாங்கள் என்ன செய்வது கேள்வி எவ்வளவு பெரிய கேள்வி அப்படிதானே முழு இரக்க முழு இரவும் நாங்கள் என்ன அமல் செய்வது எதை கொண்டு அதை வரவேற்பது என்ன கூறுவது அந்த லைலத்தில் கத்ருடைய இரவை அடைந்தால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுங்கள் அவர்கள் சொன்னார்கள் அந்த லயலத்துல் கத்ருடைய இரவை அடைந்தால் ஆயிஷா அவர்களை இந்த துழாவை ஓதுங்கள் ஒரு பக்கத்திற்குள்ளே வரியில் மூன்று ரெண்டு கொண்ட உள்ளடக்கக்கூடிய இந்த அப்படி என்ன பொக்கிஷம் இருக்கிறது இந்த கொண்ட அல்லாஹுடைய தூதர் இந்த இரவுக்கு ஓதுவதன் கூறிய ஓதுவதற்காக கூறிய காரணம் என்ன எவ்வளவோ நீளமான இருக்கிறது எவ்வளவோ புகழக்கூடிய வார்த்தைகள் இருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சொல்லா செல்லம் இந்த வார்த்தையின் அமைப்பை ஆக்கியதன் காரணம் என்ன அல் இரண்டும் அல்லாஹுடைய பெயர்கள் ஆனால் இரண்டுக்கும் அர்த்தத்தை வெளிப்படையாக பார்த்தால் மன்னித்தல் என்று அர்த்தமாகும் மன்னிப்பவன் என்று பொருள்படும் அல்லாஹும் வெளிப்படையாக பார்த்தால் இரண்டும் ஒன்றுதான் ஆனால் அரபி மொழியின் விளக்கத்தோடு பார்த்தால் இரண்டும் ஒன்றல்ல அல்லாஹுவை இன்ன க என்று கூறாமல் இன்ன கஃபூவுன் இந்த அல்லாஹுடைய தூதர் இந்த லைலத்தில் கதிருடைய இரவில் கூறியதன் காரணம் என்னவென்றால் நல்லா கௌனிங்க கஃபூர் பாவங்களை மன்னிப்பவன் நாம் பாவம் செய்து அல்லாஹுடத்திலே பாவம் மன்னி தேடினால் என்னுடைய புத்தகத்தில் பதியப்பட்ட அந்த பாவம் மன்னிக்கப்படும் இஷா அல்லாஹ் இது கஃபூர் ஆனால் அஃபு என்றால் அல் மஹவு அல் அஃபு என்றால் அல் மஹு நீக்குதல் என்று அர்த்தம் அழித்தல் என்று அர்த்தம் அல்லது அதிகப்படுத்துதல் என்று அர்த்தம் இந்த வார்த்தையின் உண்மையான விளக்கம் என் என்னவென்றால் அல்லாஹுவை அஃபு என்று அழைக்கும் பொழுது துடைப்புள் அஃபுவை நீ அதை விரும்புகிறாய் என்று சொல்லும் பொழுது பாவங்களை நீக்கக்கூடியவன் அழிக்கக்கூடியவன் என்ற அர்த்தம் அல்லாஹுவை இந்த பிரார்த்தனையின் மூலம் ஒருவன் அழைத் அழைத்து பாவ மன்னிப்பை தேடினால் அவனுடைய பாவம் கரையே இல்லாமல் அந்த புத்தகத்திலிருந்து நீக்கப்பட்டு விடும் நாளை வறுமையில் நினைவு காட்டப்படாது அவன் செய்த பாவம் அவனுடைய வாழ்வின் ஏன்ட்டின் புத்தகத்தில் எடுக்கப்பட்டு விடும் நீக்கப்பட்டு விடும் அழிக்கப்பட்டு விடும் அதன் காரணமாகத்தான் அல்லாஹுனுடைய தூதர் பாத்தனை செய்யச் சொன்னாகல் அல்லாஹும இன்ன கஃபூவுன் துவைப்பு அஃபுவ சாஃபி யாரும் என் இறைவனே நீ மன்னிக்க கூடியவன் பாவங்களை நீக்க கூடியவன் பாவங்களை அழிக்க கூடியவன் இந்த இரவில் அதை நீ விரும்புகிறாய் அல்லாஹ் எங்களை மன்னிக்க வேண்டும் என்பதை நீ விரும்புகிறாய் எங்களை மன்னித்து விடு எங்களுடைய பாவங்களை அழைத்து விடு நாளை மறுமையில் இந்த பாவங்களை கொண்டு எங்களை இழிவுபடுத்தி விடாது என்று அல்லாஹிடத்திலே கேட்குமாறு அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழைகுவ செல்லும் தன்னுடைய மனைவிக்கு கற்றுக் கொடுத்தார்கள் கண்ணியத்துக்குரியவர்களே அல்லாஹ் அபுல் அலமின் இந்த புரிதலை அந்த இரவு அல்லாஹு ஆலமீன் பாவங்களை மன்னிப்பதை விரும்புகிறான் எல்லா இரவும் அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஒவ்வொரு இரவும் மூன்றாவது இரவுடைய பகுதியில் முதல்வாளத்திற்கு அல்லாஹ் இறங்கி வருகிறான் யார் சொன்னது முகமது வந்து கூறுகிறான் அனல் மலிக் அனல் மலிக் நான் அரசன்

அல்லாஹுடைய அப்துகள் பலர் கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் அழைப்பு ஒவ்வொரு அடியார்களுக்கு உண்டு அல்லாஹ் முதல் இறங்கி வருகிறான் அது போல்தான் தான் இந்த வைரத்துள் கதிருடைய இரவிலும் அல்லாஹ் முதல்வானத்திற்கு வருகிறான் வந்து இதே கேள்வியை கேட்கிறான் தேவைகளுக்கு தேவைகளை கேட்பவர்களுக்கு நிறைவேற்றப்படும் மன்னிப்பை தேடுபவர்களுக்கு அவருடைய பாவங்கள் முழுவதும் மறைக்கப்படும் மன்னிக்கப்படும் அல்லாஹ் ரபுல் அலமின் அந்த பாக்கியத்தை எமக்கு தருவானாக